ரொம்ப லாங் வேறு போக வேண்டியிருக்கு. ம் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னே தெரியலையே. ஐயோ, பெட்ரோல் வேறு இல்லையே, எப்படி போ? ஏதாவது பக்கத்தில் ஏதாவது ஊர் இருக்குமா? ஆ, திசைநுலை பக்கத்தில் இருக்குமே, இந்த ஊரை ட்ரை பண்ணி பார்ப்போம். யாராவது இருந்தால் கேட்கலாம். ஐயோ, இங்கே வேறு நிறைய ஆளாக இருக்காங்களே, இது எப்படி கேட்குறது? எனக்கு வெக்கமாக இருக்குமே. ஓகே, இங்கே கேட்க வேண்டாம், கேர்ள்ஸாக இருக்காங்க, வேற யார்ட்டையா கேட்டு பார்ப்போம். தலைவரே யாராவது இருக்கீங்களா? குறுக்கு இந்த கௌசிக்கு வந்த மாதிரி ஓடுறாரு. சரி போயிட்டு போங்க, பார்த்து போங்க செல்லம். ஏ பஸ்ஸுக்காரா, லைட்டை கண்ணில் அடிக்காத, கண்ணில் அடிக்கும். இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ப்ரோ, திசைநோலைக்கு எப்படி போகணும் ப்ரோ?
எதுக்கு ப்ரோ?
வண்டியில் பெட்ரோல் கம்மியாக இருக்காதான்?
ஒரு பாதை தான் இருக்குது ப்ரோ. போயிருவீங்களா ப்ரோ?
ஆ போயிடலாம் ப்ரோ. எந்த பாதை ப்ரோ?
நேராக போய்ட்டு right bro.
ஆ okay bro.
பார்த்து போகணும் ப்ரோ. யாரும் லிஃப்ட் கேட்பாங்க, யார்ட்டும் கொடுத்துறாங்க ப்ரோ.
ஏன் ப்ரோ?
இல்லை கொடுத்துறாங்க ப்ரோ, பார்த்து போங்க ப்ரோ.
ஏன் ப்ரோ?
இல்லை இல்லை பார்த்து போங்க bro.
Okay thanks bro.
Okay bro.
ஏன் பார்த்து போவோம்னு சொல்கிறாங்கன்னு தெரில. சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம போகாத இடம். இப்படி தானே அவர் சொன்னார். ஆமாம், நேராக போய் ரைட்டு தான் சொன்னார். போவோம். இந்த இங்கே யாரா வேகத்தடையை கட்டி வச்சது? அம்மா சரி, இன்னும் ரொம்ப காட்டு பாதை மாதிரி இருக்கு, வேற ரூட் வேற இல்லைன்னு நினைக்கிறேன். சரி போவோம், அந்த பாதைக்கே போவோம். அப்படியே போயிட்டு போவோம். இந்த இடத்த பார்த்தாலே பயமாக தான் இருக்கு. டேய் படுபாவி, எங்கடா கொண்டு வந்துருக்க? சுடுகாடு தான் இருக்கு. ஐயோ ஐயோ, சுத்தி பார்த்தாலே இருட்டா தானங்க இருக்கு, எதுவுமே தெரியலையே. ஐயோ, கல்றையா எல்லாம் இருக்கு. ம், ஏதோ வாடை வருதுங்க, ஏதோ செத்த வாடை வருது, என்னன்னு தெரியலையே. யாரும் நிக்கிறாங்க அந்த இடத்துல, யாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. சரி நம்ம போவோம், நம்ம பாட்டுக்கு நம்ம போவோம். ஐயோ, லிஃப்ட் வேற கேட்குறாரு, நிற்க கூடாதுன்னு சொன்னாங்க. சரி என்ன ப்ரோ?
இந்த திசை நிலை வரைக்கும் கொஞ்சம் பக்கத்தில் போய் ட்ராப் பண்ண முடியுமா?
ஆ ம் ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
Thanks bro.
ம் வாங்க ப்ரோ.
ஓகே, போட்டுக்கோ.
ம் ஓகே ப்ரோ. எதுக்கு ப்ரோ திசைநுலைக்கு போகிறீங்க?
இல்லை, ஒரு சின்ன
ஆ ம் ஓகே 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 ப்ரோ. இந்த நைட்டு நடந்து போயிட்டுருக்கீங்க ப்ரோ?
ஆமாம், ஒரு சின்ன விஷயம்.
காடுல ப்ரோ, இது சுத்த காடாக இருக்குது, எப்படி இப்போ ஒத்தையில வந்தீங்க? Okay bro.
வண்டியில வேற பெட்ரோல் இல்லை, என்ன பண்ணான்னு தெரியலையே, பேருமான்னு கூட தெரியல. ம் பாத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஊர் தானா ப்ரோ?
ஆமாம், பக்கத்தில் தான் ப்ரோ.
பக்கத்துலயா ப்ரோ?
நீங்கள் எங்கே ப்ரோ போகிறீங்க?
நான் இங்கே திருச்செந்தூர்ல ப்ரோ. வண்டியில் பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, லாங்காக வேற நான் போகிறேன்.
ஆ
அதான் பெட்ரோல் போட்டு அப்படி போகலாமேன்னு ப்ரோ. நான் லாங்காக போகிறேன். அந்த சைடு வேறு எங்கேயுமே பெட்ரோல் பல்க் அந்த மாதிரி இருந்த மாதிரி இல்லை. எனக்கு அந்த திருச்செந்தூரில் மட்டும் பெட்ரோல் பல்க் உண்டுன்னு தெரியும். அதான் ப்ரோ.
ப்ரோ, கொஞ்சம் இந்த இடத்துல பாலத்துக்கிட்ட நிறுத்த முடியுமா?
இங்கேயா ப்ரோ?
ஆ, யூரின் வருது.
Ah okay okay bro.
நான் இருந்துட்டு வரேங்க, இருங்க. இதுதாங்க வீடியோ நான்
Bro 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 இருக்கீங்களா? ஐயோ ப்ரோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ இருக்கீங்களா? ஐயோ ஒரு நிமிஷம், யாரும் காணுமே. முன்னாடி வேற யாருமே இல்லை. கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். முன்னாடி அவர் போகலையே. ப்ரோ ப்ரோ இருக்கீங்களா? ஐயோ ஐயோ ஆளை வேற காணுமே, பயமா வேற இருக்கே. யாரு யாரு யாருன்னு தெரியல. சவுண்டா கேக்குது. நம்ம இந்த இடத்த விட்டு டக்குன்னு போயிருவோம். ஆ அவரு கூட வந்து வர வேற காணோம். லிஃப்ட் கேட்டாரு, எங்க போனாருன்னே தெரியல. அவர் காணோம். கொஞ்ச நேரத்துல சவுண்ட் ஏதோ வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அவரு தான் அந்த இடத்துக்கு பார்த்து போங்க, யாருக்கும் நிப்ப நிப்பாடாதாங்கன்னு இருக்காரு.
எப்படியாவது ஏதாவது வெளிச்சமான இடத்துக்கு போயிடும். திரும்பிடுவோம். யாரும் தெரியல. பாஸ் பண்ணிக்க. வருது வருது வருது. யாரும் யாரும் தெரியல, நடு ரோட்டில் நிற்கிறாங்க. இங்க வேற அவரு எப்படி போகுன்னு தெரியலையே. எப்படியாவது போயிடணும், ஆள் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். எப்படியா ஆள் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். கேமரால தெரிஞ்சான்னு தெரியல. இந்த லிஃப்ட் கொடுத்தா அவரே வந்து நிற்கிற மாதிரி இருக்கு. அவர் அவர் சட்டை மட்டும் தான் போட்டிருந்த மாதிரி இருந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, இருந்தாலும் அவர் மாதிரி தான் இருந்து. எப்படியாவது வீட்டுக்கு போனோம். யாரோ துரத்துறாங்கண்ணே, யாரோ துரத்துறாங்கண்ணே.
என்னாச்சு ப்ரோ? ப்ரோ அதை நின்னியா ப்ரோ அந்த ரோட்டில் நிற்க கூடாது ப்ரோ.
ஆமாண்ணே, ஒரு அண்ணன் லிஃப்ட் கேட்டாங்கண்ணே,
நான் சொன்னேன்ல ப்ரோ நிற்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி தானே ப்ரோ விட்டேன்.
தெரியாம நின்னுட்டேனே.